ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மார்கழி மாதம் அப்படின்னாவே எல்லாமே வந்து மங்களகரமாக காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு விளக்கெல்லாம் ஏற்றி கோயிலுக்கெல்லாம் போய் விநாயகருக்கு தண்ணி ஊற்றிட்டு வருவோம். இந்த வருஷமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரத்துலேயே எழுந்திரிச்சாச்சுங்க. வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டு உருளியில் பூவும் வச்சாச்சு. ரெகுலராக போடுற மாதிரி குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டு விநாயகருக்கும் விளக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறமா மார்கழி ஸ்பெஷலாக தாமரைப்பூ விளக்கில் தீபமும் அவ்வளோதான் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு.
அவ்வளோதான் போட்டாச்சு.
அதுக்கப்புறமா வந்து என்ன சமையல் தான் சமைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5:45 ஆயிடுச்சுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃப்ரிட்ஜு திறந்து ஒரு பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், புடலங்காய் இது கொண்டாந்து எடுத்து வச்சுட்டேன். அரிசி வந்து ஊற வச்சாச்சு. சுடுதண்ணியும் வந்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா 6 to 7 நம்ம வந்து ஹெல்த்து வந்து கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்குள்ளே என்னோடய பொண்ணு வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த 3 காயும் வந்து கட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டா. ஒரு 1 hour exercise பண்ணியிருப்பேங்க. கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ் எல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் கட் பண்ணி பூண்டும் கட் பண்ணிவிட்டு குழம்பு வந்து தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட்டுக்காக வந்து இந்த வெங்காயம், கடுகு, கருவேப்பில், பச்சை மிளகாய் எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். beetroot poriyal வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் குழம்பு செஞ்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இன்னொரு பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய பொண்ணு வந்து சொல்லிட்டா. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து beetroot poriyal வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா குழம்பு செய்கிறது கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அவங்க கிளம்பும்போது ஊற்றி சாப்பிட்றதுக்கு எதுவும் இருக்காது, வெறும் பொரியல் வச்சு சாப்பிட முடியாதுங்கிறனால ஃபஸ்ட்டு ஒரு பொரியல், அதுக்கப்புறமா ஒரு குழம்பு வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பீட்ரூட்டெல்லாம் போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து ஒரு பக்கம் வேகட்டும். இங்கே வந்து காலிஃப்ளவர் வந்து குழம்பா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அது பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறமா பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா சாட்டை பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் சாம்பார் செஞ்சிடலாமா இல்லை புளிக்குழம்பு செய்யலாமானால யோசனை பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. நான் அதை வச்சுட்டு இன்றைக்கி வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூண்டு வந்து தட்டி போட்டு வதக்கியாச்சுங்க. ஒரே ஒரு தக்காளி பழம் அதையும் வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இந்த கேப்பில் தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் வந்து இஞ்சி தண்ணி வச்சுருந்தாங்க, இன்னொரு ஆள் வந்து ஜீரக தண்ணி வச்சுருந்தாங்க. சரி ரெண்டையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு காலிஃப்ளவர் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். காலிஃப்ளவர் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா காய் வந்து கொஞ்சம் நேரம் வேகும். அதுக்குள்ளே இதுக்கு உண்டான மசாலா எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேங்க.
இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு, சூப்பராகவே வெந்துருச்சு. பொரியலுக்கு போடுறதுக்காகவே வந்து பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து டப்பாவில் வந்து காலி ஆயிடுச்சு. இதுதான் கடைசியாக இருந்தது. இந்த பொரியல் பொடியை வந்து போட்டுட்டு நல்லா அடுப்பு வந்து ஸ்பீடில் விட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா beetroot poriyal வந்து ரெடி. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து இறக்கிடலாம். இந்த காலிஃப்ளவரும் வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதையும் வந்து அரைச்சி ஊற்றியாச்சு. என்ன அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், உப்பு, கசகசா, தேங்காய், கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கிறேன். மசாலாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ குழம்புக்காக வந்து உப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இதை வந்து மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுது அப்படின்னா ரெடி ஆயிரும். இங்கே வந்து அடுப்பில் வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இது வந்து புடலங்காய் பொரியலுக்காக கொஞ்சமாக கடுகு, சோம்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஆல்ரெடி ரெடியாக வச்சுருந்தேன். அதையும் வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் பூண்டு வச்சுருக்கிறேன், அதையும் வந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புடலங்காய் வந்து சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொரியல் கம்மியாக தான் வரும். அதனால் இது கூட வந்து ஏதாவது சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை பயிர் வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் வந்து இந்த காயோடு வந்து சேர்த்தாச்சு. காய் நிறையா இருக்குது, ப்ரோட்டீன் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த முளைக்கட்டின பச்சை பயிரும் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். ஆட் பண்ணி லைட்டாக வந்து 2 சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் தண்ணியும் ஊற்றி வேக வச்சிட்டோம் அப்படின்னா பயிரும் வெந்துடும், காயும் வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். 6 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம வேலை செய்யும் போதும் டைம் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம அதுக்கு 8 மணி 8:30ங்கும் போது சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். ஆனால் நம்ம நேரத்துலேயே 4:50 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிடறோம். ஆனால் ஏன் அன்றைக்கும் வந்து அவசர அவசரமாக செய்கிறோம், வேலையே சீக்கிரம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே சமைக்க ஆரம்பித்தேங்க. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வேலை வந்து முன்னேற்பாடாக செய்கிறோம். ஃபஸ்ட்டு குளிச்சிட்றோம், அதுக்கப்புறமா கோலம் போட்டு வீட்டில் தீபம்லாம் போட்டு இதெல்லாம் செஞ்சு வரும்போது டைம் இருக்கும். இதுக்காக கொஞ்சம் ரிலாக்ஸ்க்காக நான் ஒரு 10 நிமிஷம் வேறு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா எக்ஸசைஸும் செஞ்சனால டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 4:30க்கு எழுந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசனை பண்ணிகிட்டே சமைச்சிட்ருக்குறேங்க. இங்கே பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. காயும் வந்து நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இதுக்கு வந்து தேங்காய் துருவல் மட்டும் போட்டோம் அப்படின்னா pudalankai poriyal வந்து ரெடி ஆயிரும். குழம்பும் பொரியலும் ரெடி ஆகிற கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சுருந்தேன். கிரைண்டரில் போட்டு ஆட்டியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. அதுவும் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க. இங்கே வந்து லஞ்சுக்கு உண்டான வேலையெல்லாம் ஆகிட்டுருக்கிறதுனால டிஃபன் பாக்ஸில் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மாவு வந்து எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸில் என்னோடய பொண்ணு வந்து குழம்பு ஊற்ற ஆரம்பிச்சிட்டா. பசி ஆகுது காலையிலே இன்றைக்கி சோறா அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா கம்பு சேமியா வந்து செஞ்சு வச்சுருந்தோம் நைட்டு, அது வந்து அப்படியே இருந்தது, அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டா. பொரியல் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த பொரியல் வந்து தேங்காய் போட்டோம் அப்படின்னா புடலங்காய் பொரியலும் வந்து ரெடி ஆயிரும். தேங்காய் போட்டாச்சுங்க, அவ்வளோதான். லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சுதுங்க. pudalankai poriyal வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி. அவ்வளோதான். சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே வந்து பண்ணிவிட்டு நானும் வந்து கடைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.